ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாரும் உங்கள் வீட்டில் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க இல்லையா? சரி, இன்னைக்கு நாம் விரும்பி வேலை செய்யலாம் அப்படின்ற பாடலை பாடலாமா குட்டீஸ்? லா லல்லா லல்லா லலா லா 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 லல்லா லல்லா லலா லா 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 லா. வீட்டில் வேலை செய்யலாம், விரும்பி நாமும் செய்யலாம். படுக்கை சுருட்டி வைக்கலாம், தரையை கூட்டி பெருக்கலாம், உண்ணும் தட்டை கழுவலாம், உடுத்தும் உடைகள் மடிக்கலாம், கடையில் பொருட்கள் வாங்கலாம், செடிகள் நட்டு வளர்க்கலாம். இந்த வேலை பெரிதென ஏற்றத்தாழ்வு இல்லையே, எந்த வேலை ஆயினும் எல்லாருமே செய்வோமே. எந்த வேலை ஆயினும் எல்லாருமே செய்வோமே. லா லல்லா லல்லா லலா லா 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 லல்லா லல்லா லலா லா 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 லா. என்ன குட்டீஸ், இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? நீங்களும் அம்மா அப்பா சொல்கிற வேலையை ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே செய்யுங்க. நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் குட்டீஸ்.